அன்பர்களுக்கு வணக்கம். சென்னை ஆதம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ பழண்டியம்மன் திருக்கோயில் இது. சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனோட பக்கத்துலேயே இருக்கிற கோயில் இது. ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில் இது. இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இந்த கோயிலில் நம்ம என்ன போய் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டோமோ அத்தனை வேண்டுதலும் நிச்சயம் நடக்குங்க. இந்த கோயிலில் போய் நம்ம அம்மனை பார்த்தோன்னா அம்மன் நம்மக்கிட்ட நேராக பேசுகிறது போலவே இருக்கும். நம்ம மனசில் எந்த குறை இருந்தாலும் அதை போய் அம்மன் கிட்ட சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயம் அத்தனை குறைகளும் நீங்குங்க. ரொம்ப பவர்ஃபுல் இங்கே. பல பேர் இந்த கோயிலில் வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போவாங்க, அவங்க குறைகளை சொல்லிட்டு போவாங்க. இந்த கோயிலில் எல்லா விசேஷமும் நடக்கும். கல்யாணம் நடக்கும். இந்த கோயிலில் குழந்தைக்கு பேர் வைப்பாங்க, தொட்டிலில் போடுவாங்க. இங்கே வந்து கோயிலில் வேண்டிக்கிட்டு இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு பல பேருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அவங்களோட திருமண தடை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் அவங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கு. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப சக்தி வாய்ந்த தேவிங்க இவங்க. உங்களுக்கு நேரம் கிடச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு. இந்த கோயில் மவுண்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ஏற்கனவே அன்பர் ஒருத்தர் இந்த கோயிலை பற்றின பதிவு போடுங்கன்னு என்கிட்ட கேட்டிருந்தாரு. அதுக்கான வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிது. அவர் இந்த பதிவை பார்த்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். நீங்கள் கிண்டியிலேருந்து வரதா இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரலாம். இல்லை நீங்கள் தாம்பரத்துலேருந்து மேடவாக்கம் வழியாக இந்த கோயிலுக்கு வந்தாலும் வரலாங்க. எதுக்காக இருந்தாலும் பஸ் ஃபெசிலிட்டி, ஆட்டோ ஃபெசிலிட்டி எல்லாமே அவைலபிள். பழண்டியம்மன் கோயில் தெரு, சென்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையம் அருகில், ஆதம்பாக்கம். இதுதான் இந்த கோயிலோட அட்ரஸ்ஸு. இந்த கோயிலோட தலவிருட்சத்தில் எவ்வளோ பேர் தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். காலையில் அபிஷேக பாலை வெளியில் வச்சுருவாங்க. அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்கு போகிறவங்க அபிஷேக பால் எடுத்து குடிச்சிக்கலாம். ஏதாவது உடம்புல சுகம் இல்லாமல் போச்சுன்னா இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டால் நமக்கு அந்த உடம்பு சுகம் ஆயிருங்க. எந்த நோயும் அண்டாமல் இருக்கும். இங்கே சுவாமி கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு போனால் நமக்கு எந்த குறையுமே இருக்காது. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருந்தால் அம்மன் கிட்ட வச்சு எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போங்க. அதே போல் ஏதாவது நோய்கள் இருந்தால் இங்கே அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போங்க. அதை அம்மன் நிச்சயம் குணப்படுத்தி கொடுப்பாங்க. குணமானவுடனே வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு போங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். ரொம்ப ரொம்ப அழகான அம்மன். சுவாமியை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். சுவாமி நம்மக்கிட்ட பேசுகிற போலவே தான் இருக்கும். நம்ம என்ன வேண்டுதல்னாலும் இங்கே வந்து அம்மன் கிட்ட வேண்டிட்டு போனால் நம்ம குறைகள் அத்தனையும் நீங்கும். தொழில், வியாபாரம், குடும்ப ஐஸ்வர்யம் அனைத்தும் தருபவளுங்க இந்த பழண்டி அம்மன். நன்றி, வணக்கம்.